Welcome to ASPN Academy. இது நம்ம சேனல்ல ஒரு நியூ டைப்ல ஒரு புதுசா வந்து நாங்க ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதாவது என்னன்னா, தமிழ்ல எக்ஸ்ட்ரா நோட்ஸ் குடுக்குற மாதிரி. தமிழ்ல நீங்க பாடத்த எல்லாமே நீங்க படிப்பீங்க. அங்கங்க வந்து பாயிண்ட்ஸு, பாடல்கள் இப்படி வரும். உங்க ஓகேவா? இயற்பெயர், அவங்களோட நூல்கள் அப்படி தனித்தனியா வரும் இல்லையா? அது வந்து கண்டிப்பா தமிழ் படிக்கிறவங்களுக்கு கன்ஃப்யூஸ் ஆகுறதே அது மட்டும் தான். பாடங்களோ, இல்ல நம்ம அதுல வர்ற கான்செப்ட்டோ நம்மளுக்கு ஈஸியா ஒரு தடவ படிச்சாலே மைண்ட்ல நின்றும். நம்மளுக்கு மார்க்கு கம்மியாகிறதும், கன்ஃப்யூஸ் ஆகுறதும் அந்த முக்கியமான விஷயங்கள்ல, பாயிண்ட்ல, இயரு, நூல்கள் இதுல. இப்போ நம்ம சேனல்ல என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இந்த முக்கியமானது கன்ஃப்யூஸ் ஆகுற விஷயங்கள மட்டும் தனியா பிரிச்சு உங்களுக்கு தொகுத்து குடுத்துறது. அப்படின்னா, உங்களுக்கு வந்து படிக்கும்போது ரொம்ப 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 ஈஸி ஆயிரும். நீங்க பாடத்த ஒரு தடவ படிச்சுட்டு, திரும்ப இந்த தனியா நம்ம குடுக்குறோம் இல்லையா? அந்த பிளேலிஸ்ட்ட பூரா ரிப்பீட்டடா நீங்க கேட்டுட்டு, நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல ஆடியோவாவே நீங்க 2, 3 வாட்டி கேட்டாலும் சரி, உங்களுக்கு இது மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா பதிஞ்சிரும். இப்ப இதெல்லாம் தனியா பிரிச்சு நீங்க படிக்கும்போது உங்களுக்கு கன்ஃப்யூஸ் ஆகுறதுக்கான சான்சஸே கிடையாது. ஏன்னா தமிழ்ல நம்ம 90 to 95 எடுக்க வேண்டியது கம்பல்சரி. அப்போ நம்ம ஒரு மார்க்க கூட அதுல சான்ஸ் எடுக்க முடியாது. எந்த பாயிண்ட்டுமே மிஸ் பண்ணாம படிச்சு தான் ஆகணும். மறக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ செஞ்சு தான் ஆகணும். அதுக்காக குடுக்கப்படுறது தான் இந்த பிளேலிஸ்ட்டு. இனிமேல் நம்ம சேனல்ல இந்த மாதிரி தமிழ்ல இருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நோட்ஸ் நிறைய வந்து ஒரு தனி பிளேலிஸ்ட்டாவே இருக்கும். தமிழ் எக்ஸ்ட்ரா நோட்ஸ் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுல நீங்க போய் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் உங்களுக்கு தனியா பிரிச்சு, தொகுத்து குடுத்துருப்போம். இது வந்து இதுவரைக்கும் எந்த சேனல்லையும் குடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம இதில புதுசா இது இன்ட்ரோடியூஸ் பண்றோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது உங்களுக்கு. அதனால சேனலுக்கு யார் புதுசா பார்க்குறீங்களோ, அவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போட போட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். நீங்களும் கன்டினியூஸா ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே. இப்ப இதில நம்ம இந்த ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் இதுதான் அந்த எக்ஸ்ட்ரா நோட்ஸ்ல. இதில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம தமிழ் புக்ல இருக்கிற எல்லா தமிழ் நூல்கள்லயும் எவ்வளவு பாடல்கள் குடுத்துருக்காங்க அப்படிங்கிறதோட மொத்த தொகுப்பு தான் பார்க்க போறோம். அதாவது தமிழ் நூல்கள், அதோட பாடல்களின் எண்ணிக்கை. நீங்க எல்லா தமிழ் நூல்னாலே இலக்கியம், இலக்கணம் இருக்கிற எல்லா நூலையும் மனப்பாடம் பண்ணணுமானா அப்படிலாம் இல்ல. நம்ம புக்ல குடுத்துருக்கிறதுக்கு என்னென்ன நூல்கள், அதுல எவ்வளோ பாடல் இருக்கு, அவங்க எவ்வளோ மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அது தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்ப பாருங்க. கனிச்சாறு ஃபர்ஸ்ட்ல இருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கனிச்சாறு மொத்தம் எத்தனை தொகுதிகள்னா 8 தொகுதிகளா வெளிவந்துச்சு. அடுத்தது முதுமொழி மாலை. நீங்க அந்த கவுண்டிங் படிக்கிறத விட முக்கியம் என்னன்னா, அது ஒவ்வொன்றிலையும் மாறும் பாருங்க. வெண்பாக்கள், பாடல்கள், படலங்கள், சருக்கங்கள், தாளிசைகள், கன்னிகள்னு மாறும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கொஸ்டின் டைரக்டா வந்து இந்த கவுண்டிங்கை கேட்காம, ஆசாரக்கோவை வந்து எதால ஆனது, வெண்பாக்களால் ஆனதா, படலங்களால் ஆனதா, அப்படியே கொஸ்டின் வரும். அது மாதிரி நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. அதனால ஒவ்வொன்றுக்கும் அது பாடல்கள், தொகுதிகள், வெண்பாக்கள்ன்றதையும் தெளிவா தெரிஞ்சுக்கோங்க.
அதனால தான் அதையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வெறும் கவுண்டிங் மட்டும் மென்ஷன் பண்ணாம. நீங்க இத வந்து அதுக்கு தனியா மனப்பாடம் பண்ணணுமா, ஷார்ட்கட் வைக்கணுமான்னா அப்படிலாம் தேவையில்லை. நீங்க வந்து படிக்கும்போதே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா 3-4 டைம்ஸ் படிக்கும்போது அது மைண்ட்ல நின்றும். ஓகே. முதுமொழி அப்படின்னா 31 பாடல்கள். ஒரு சிலதுக்கு மட்டும் நான் அங்கங்க ஷார்ட்கட் சொல்றேன். எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, முதுமொழி. முதுமொழினா 31 பாடல்கள். 30 வயசை தாண்டிட்டாலே வயசானவங்க அப்படின்னு சொல்ற ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அடுத்த கட்டத்துக்கு வந்துட்டோம், மெச்சூர்ட் ஆயிட்டோம். 30 வயசு ஆயிருச்சு, உனக்கு இன்னும் இது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அப்ப 31 ஆனாலே முதியவங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 31 பாடல்கள், 30 தாண்டிட்டான். அடுத்தது ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை வந்து 100 வெண்பாக்கள். ஆசாரக்கோவை 100 வெண்பாக்கள். நாலடியார். நாலடியார் வந்து 400 பாடல்கள். அது நம்மளுக்கு தெரியும். நாலடியார்ல 400 பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அறநெறி சாரம். அறநெறி சாரத்துல 225 பாடல்கள். 225 பாடல்கள். நீலகேசி. நீலகேசியில 10 சருக்கங்கள். நீலகேசியில எவ்வளோ ஒவ்வொரு சருக்கத்துலையும் எவ்வளோ பாடல்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை சருக்கம் தான் கேட்பாங்க. நீலகேசியில மொத்தம் 10 சருக்கங்கள். நீதிநெறி விளக்கம். நீதிநெறி விளக்கம் அப்படின்னா 102 வெண்பாக்கள். நீதிநெறி விளக்கம் 102 வெண்பாக்கள். கலித்தொகை. கலித்தொகையில மொத்தம் 150 பாடல்கள். ஓகேவா? ஒரு களி வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? அந்த இப்போ ஹோட்டல்லையோ அதெல்லாம் ஒரு களி 150 ரூபா வந்துருச்சு இப்போலாம். ஒரு களியே 150 ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. களி 150 பாடல்கள். கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி அப்படின்னா 599 தாளிசைகள். தாளிசைகள். அடுத்தது திருமந்திரம். திருமந்திரத்துல 3000 பாடல்கள் இருக்கு. இது உங்களுக்கு மறக்காது. ஏன்னா திருமந்திரத்துக்கு இன்னொரு பேரே இருக்கு. தமிழ் 3000 அப்படிங்கிற ஒரு பேரே இருக்கு. தமிழ் 3000 அப்படின்னு சொல்லுவாங்க திருமந்திரத்தை. தமிழ் 3000 அப்படின்னா ஏன்னா அது 3000 பாடல் இருக்கிறதுனால தான் அந்த பேரே. அப்ப திருமந்திரத்துல எத்தனை பாடல்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு மறக்காது, 3000. அடுத்தது தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதுல 268 கன்னிகள். கன்னிகள் 3 சுழியின் வரும் கன்னிகள். அதாவது தமிழ் விடு தூது, தூதுனாலே கன்னிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? கன்னிகளுக்கு தான் தூது விடுவாங்க அப்படின்னு. 268 கன்னிகள். அடுத்தது மணிமேகலை. மணிமேகலையில 30 காதைகள். மணிமேகலையோட ஏஜ் வந்து 30 வயசு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க 30 வயசு ஆகியும் கல்யாணம் பண்ணாம அவங்க ஒரு துறவியா தான் போனாங்க இதுல. ஓகேவா? ஒரு துறவியா மாறின கதை தான் மணிமேகலை கதையே. அதான் 30 காதைகள். மணிமேகலைக்கு 30 வயசு.
அடுத்தது தொல்காப்பியம். தொல்காப்பியத்துல 3 அதிகாரம் 27 இயல்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 9 இயல்கள் இருக்கும்பா. அது கேட்பாங்க சம்டைம்ஸு. மொத்தம் 3 அதிகாரம் இருக்கு தொல்காப்பியத்துல. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 9 இயல்கள். அப்போ 3 அதிகாரமும் சேர்த்து மொத்தம் 27 இயல்கள். 3 அதிகாரம் 9 இயல், ஒவ்வொன்றிலையும் 9 இயல், மொத்தம் கேட்டால் 27 இயல்னு சொல்லணும். எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்றதை நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கேற்றாப்புல ஆன்சர் பண்ணுங்க. ஏன்னா 2 ஆப்ஷனுமே கீழே இருக்கும் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே. அடுத்தது குடும்ப விளக்கு. குடும்ப விளக்குனா 5 பகுதிகள். இப்போ குடும்ப விளக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. குடும்ப விளக்குனா குடும்பத்தில் எல்லாருமே குத்து விளக்கு தான் ஏற்றுவோம். ஓகேவா? குத்து விளக்கு. இந்த குத்து விளக்குல பாருங்க எப்பயுமே ஒரு 5 தான் இருக்கும். 5 திரி போடுற மாதிரி இருக்கும் குத்து விளக்குனாலே. அதான் குடும்ப விளக்குனா 5 பகுதிகள். அடுத்தது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில 782 அடிகள். மொத்தம் அடிகள் இருக்கு. ஓகேவா? அடிகள் ஒவ்வொரு லைனா சொல்லியிருக்காங்க. அடிகள் வந்து 782. அடுத்து ராவண காவியம். ராவண காவியத்துல மொத்தம் 5 காண்டம் 3100 பாடல்கள் இருக்கு. இது ரெண்டுமே முக்கியம். எத்தனை காண்டம்னு கொஸ்டின் கேட்பாங்க, எத்தனை பாடல்கள்னு கேட்பாங்க, ரெண்டுமே தெரிஞ்சுக்கணும். அடுத்து நாச்சியார் திருமொழி. நாச்சியார் திருமொழி அப்படின்னா 143 பாடல்கள். நாச்சியார் திருமொழி, நாச்சியார்னாலே பெருமாள் மேல வந்து அவங்க அன்பு கொண்டு அவங்கள கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இதுதான் அதோட கான்செப்டேவும். அப்ப அதுக்கு என்னது 143 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? நாச்சியார் திருமொழி. அவங்க வந்து கடவுளை வந்து லவ் பண்ணி தான் அந்த கல்யாணம் பண்ணணும்னு அவங்க ஆசைப்பட்டது தான் அந்த கதை. 143 143 பாடல்கள். அடுத்தது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியில மொத்தம் 13 இலம்பகம். இலம்பகம் வருது பாருங்க. இலம்பகம்ன்றது வித்தியாசமா இருக்கு. இதுலதான் இலம்பகம் நம்ம படிக்கிறோம். அதனால சீவக சிந்தாமணியில தான் இலம்பகம்னு வரும்ன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம்னு டைட்டில்லே வந்துருச்சு. 900 பாடல்கள். இதுல வந்து ஒரு சின்ன கான்ட்ரவர்சி இருக்கு. என்னன்னா, ஒரு சில புக்ல வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, ஒவ்வொன்று 3 அரசர்களுக்கும் 900 900 பாடல்கள் பாடப்பட்டதால், அதாவது சேரர், சோழர், பாண்டியர் 3 பேருக்கும் 900 900 பாட்டு பாடினதுனால முத்தொள்ளாயிரம்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா புக்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா மொத்த பாடல்கள் 900ன்னே கொடுத்துருக்காங்க. அதனால 2 விதமாவும் நம்ம ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஸ்டின்ல எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்றாப்புல ஆன்சர் பண்ணிக்கலாம்.
அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகை அப்படின்னா 401 பாடல்கள். தொகை எங்க வைப்போம்? ஒரு குறிப்பிட்ட தொகை வச்சுட்டு போங்கன்னா மொய் எழுதுற இடத்துல தானே வைப்போம். மொய் எழுதுற இடம் பூரா பாருங்க, 101, 201, 301 இப்படி வைப்பாங்க. 501, 1001. அதனால குறுந்தொகை, தொகைன்னு வந்துட்டாலே 401 பாடல்கள். 401 மொய் எழுதுற மாதிரி இருக்கும் பார்க்க. ஓகேவா? அடுத்தது பழமொழி 400. அது தலைப்பிலே வந்துருச்சு பழமொழி 400ன்னு. அதனால 400 பாடல்கள். அடுத்தது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டுல 103 அடிகள். மொத்தமே 103 அடிகள் தான் இருக்கு. இருக்கிறதுலே கம்மியான பாடல் இருக்கிறது வந்து இந்த முல்லைப்பாட்டு தான். ஓகேவா? அதனால அதுவும் படிப்போம் நம்ம. ஒவ்வொரு நூல்களுக்கும் என்ன பேரு, சிறப்பு பேர் இருக்குன்றதையும் நம்ம படிப்போம். ஒரு லிஸ்டா கொடுக்குறேன். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, இருக்கிறதுலே கம்மியான அடிகள் இருக்குது முல்லைப்பாட்டுக்கு தான். பாருங்க, 103 அடிகள் தான் இருக்கு மொத்தமே, லைன்ஸ் தான். அடுத்தது மலைபடுகடாம். மலைபடுகடாமுக்கு 583 அடிகள் இருக்கு மொத்தம். மலைபடுகடாம் 583 அடிகள். பெருமாள் திருமொழி. பெருமாள் திருமொழினா 105 பாடல்கள். பெருமாள் திருமொழி. இந்த பெருமாள் கும்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்களாம் சுத்தமாக வெஜ்ஜு தான் சாப்பிடுவாங்க. உடம்ப ரொம்ப இது பண்ணுவாங்க, மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அவங்களாம் 105 வயசு வரைக்கும் வாழ்வாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருமாள் திருமொழி 105 பாடல்கள். அடுத்தது பரிபாடல். பரிபாடல் மொத்தம் 70, ஆனால் கிடைத்தது 24 தான். மொத்தம் பரிபாடல்ல 70 பாடல்கள் இருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு ஒரு நூல்ல. ஆனா நம்மளுக்கு கையில கிடைச்சது இது வரைக்கும் 24 தான். அது ரெண்டையுமே தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது திருவிளையாடல் புராணம். திருவிளையாடல் புராணத்துல 3 காண்டம் 64 படலங்கள் இருக்கு. இப்ப திருவிளையாடல்னாலே சிவன் அவருக்கு அந்த மூன்றாவது கண்ணை வந்து காமிச்சு கோவத்துல எரிக்கிறது, இதெல்லாமே அதுல வரும் இல்லையா? 3 கண், அதான் 3 காண்டம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருவிளையாடல் புராணம்னா 3 காண்டம். அடுத்தது சீரா புராணம். சீரா புராணத்துல 92 படலங்கள், 5027 பாடல்கள். இருக்கிறதுலே அதிகமான பாடல்கள் இருக்குது இந்த சீரா புராணத்துல தான். 5027 பாடல்கள், படலங்களும் அதிகம், 92 படலங்கள். கடைசியா தேம்பாவணி. தேம்பாவணிலையும் 3 காண்டம், 36 படலம், 3615 பாடல்கள். இதுல பாருங்க, அப்படியே ரைமிங்கா வர மாதிரி இருக்கும். 3 காண்டம், ஃபர்ஸ்ட் 3 மட்டும் வருதா, அப்புறம் அந்த 3 கூட ஒரு 6 சேர்ந்து 36ன்னு வருதா, அடுத்து அந்த 36 கூட ஒரு 15 சேர்ந்து 3615ன்னு வரும். 3 திரும்ப 36 திரும்ப 36 1 5 இந்த மாதிரி வரும். இதை வரிசையாக அப்படியே வச்சுக்கோங்க. எப்பயுமே படிக்கும்போதே காண்டம், படலம், பாடல்கள் எல்லாத்தையும் சேர்த்தே படிச்சுக்கோங்க.
இவ்வளோதான்ப்பா. இதே மாதிரி எல்லா வீடியோஸுமே ஒரு 10 to 15 minutes தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு தமிழை ஃபுல்லாக கிளியராக எது கன்ஃபியூஸ் ஆகுமோ அதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம் இந்த மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிற சொல்லுங்கள் சேனலை. அதே மாதிரி இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாமுக்கு படிக்கும்போது இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி.